வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் துரை. இந்த பதிவு உச்சநீதிமன்றத்தின் நீதி அரசருக்கு உண்டான பதிவுங்க. என்னவென்றால், நாடாளுமன்றத்தின் எதிர்க்கட்சித் தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்கள் வாக்குகள் எவ்வாறெல்லாம் திருட்ட திருடப்பட்டிருக்கிறது, எப்படியெல்லாம் திருடியிருக்கிறார்கள், வாக்கு திருட்டு எப்படி நடந்திருக்கிறது என்பதை பல ஆதாரத்துடன் பொதுவெளியில் வெளியிட்டு வருகிறார். இதுவரை தேர்தல் ஆணையத்தின் மீதும் தேர்தல் ஆணையர் மீதும் எந்தவித நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. இது மிகப்பெரிய ஜனநாயக கேள்விக்குறியே. ஆகையால் தேர்தல் ஆணையத்தின் மீது தேர்தல் ஆணையர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். முதலில் அவர் பதவி விலக வேண்டும். பதவி விலகி அவரை விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வந்தால் மட்டுமே யாருக்காக அவர் பணியாற்றினார், எதற்காக இது போன்ற வாக்கு திருட்டில் ஈடுபட்டார்கள் என்பது தெரிய வரும். இல்லையேல் இனிவரும் தேர்தல்களில் மக்கள் வாக்களிக்க அச்சப்படுவார்கள். தாங்கள் வாக்களிக்கும் நபருக்கு தான் வாக்கு செல்கிறதா என்ற மக்களுக்கு மிகப்பெரிய கேள்விக்குறி வரும். ஜனநாயகத்திற்கு இது ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தல் ஆகிவிடும். ஆகையால் உச்சநீதிமன்றம் உடனடியாக இதில் தலையிட்டு தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார், அவருடைய அவருடன் பணியாற்றிய அதிகாரிகள் உடனடியாக பதவி விலக செய்ய வேண்டும். அதற்கு உச்சநீதிமன்றம் பரிந்துரைக்க வேண்டும் என்பதுதான் மக்களின் எண்ணங்களும் எதிர்பார்ப்புகளும். நன்றி.